கோவை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பேரூர் திருக்கோயில் அதே போல் மொயல் ஆற்றங்கரையிலே அமைந்துள்ள ராமேஸ்வரம் காசிக்கு இணையான இந்த உள்ள பகுதியிலே நல்லறம் அறக்கட்டளை சார்பாக தர்ப்பண மண்டபம் ரெண்டாயிரத்தி இருபதுலே புரட்சி தமிழ்நாடு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய அனுமதியின் பேரில் எப்பொழுது நான் தொள்ளாயிரத்தி இருக்கும் இருக்கும்போது ஆரம்பிக்கப்பட்டது அதனுடைய குடும்ப அறக்கட்டளையான நல்லறம் அறக்கட்டளை என்னுடைய சகோதரர் அன்பரசன் அவர்கள் தலைவராக இருந்து நாங்கள்லாம் உறுப்பினராக இருந்து பல்வேறு திருக்கோயில்களெல்லாம் கும்பாபிஷேகம் அதே போல் கொரோனா போன்ற பல்வேறு மோசமான நிகழ்வு வரும் பொழுது பொதுமக்களுக்கு ஆதரவாகவும் உணவு அளித்து நல்லற அறக்கட்டளை சிறப்பான முறையில் செயல்பட்டு வந்தது அந்த அடிப்படையிலே இந்த தர்மண மண்டபம் நூறு வருடங்களாக இப்படி ஒன்று அமையுமா என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் அந்த அடிப்படையில் இந்த மண்டபத்தை அப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது அதுக்கு பின்னால் பல்வேறு நிகழ்வுகள் இது முடிக்க முடியுமா முடிக்க முடியாத என்ற எல்லாம் வந்து கொண்டிருக்கும் பொழுது முழுமையாக இந்த மண்டபம் இன்றைக்கு முடிக்கப்பட்டு நல்லாரம் அறக்கட்டளை சார்பாக இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்துக்கு ஒப்படைக்கப்பட்டது இதில் முழுமையாக என்னுடைய சகோதரர் அன்புடன் தலைவராக இருந்து நல்லார மறக்கட்டவைக்கு உதவிய அத்தனை பெரியவர்களுக்கும் முழுமையாக இதுக்கு உதவி அத்தனை பேருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துகிறோம் இது உண்மையாலுமே எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது இது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு மட்டுமல்ல இங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்கள் மட்டுமில்லை தமிழ்நாடு முழுவதும் கேரளாவிலிருந்து உள்ளதும் கூட எல்லாம் வர்றாங்க அவருக்கெல்லாம் மிகப்பெரிய உதவியாக இந்த மண்டபம் இந்த இங்கே கட்டப்பட்டிருக்கூடிய அத்தனை கட்டடங்களும் மிக உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் கண்டிப்பாக இந்த மண்டபம் அமைக்க உதவியாக இருந்த அத்தனை பேருக்கும் குறிப்பாக கோவை மாவட்ட மக்கள் அத்தனை பேருக்கும் உறுதுணையாக இருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் ஆனால் ஆத்மாக ஆன்மா சாந்தி அடையிறதுக்கும் புத்தி அடைகிறதுக்கும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு கற்பனை மண்டபம் வந்து இன்னைக்கு இங்கே தான் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு அது நல்லவர மரக்கட்டளை மூலமாக கட்டி முடிக்கணும் எந்த அளவுக்கு வந்து வர மரக்கட்டளையும் சரி ஒரு பொதுமக்களுடைய பணியாளராக இருக்க நீங்களும் சரி எந்த அளவுக்கு மன மகிழ்ச்சி அடைறீங்க அதான் பேசும்போது சொல்லிட்டோம் மிகப்பெரிய மகிழ்ச்சி தான் முழுமையாக இது ஆரம்பித்து நிறைய பேர் இதெல்லாம் கட்ட நினைச்சாங்க யாரும் கட்ட முடியல அதுக்கப்புறம் இது ஆரம்பித்த பின்னால் இது முழுமையாக முடிக்க முடியாமல் நின்றுச்சு அப்புறம் கூட எங்கள் சகோதரர்கிட்ட கேட்டு இது எப்படி முடிக்க முடியும் பார்க்கும் போகிறது கண்டிப்பாக முடிக்கலான்னு போட்டு மிக சிரமப்பட்டு முழுமையாகவே இந்த வேலையை என்னுடைய சகோதரர் பார்த்துட்டு அப்படி உண்மையாலுமே அது கட்டும்போது மிக சிரமங்கள் இருந்தாலும் கூட இது முடித்து இன்றைக்கி பார்த்து எல்லாத்தையும் சந்திச்சு இது ஒப்படைக்கும் போது மிக பெ பெரிய திருப்தியாக இருக்கிறது இது ஒரு சரித்திர நிகழ்வாக இருக்கிறது ஆரம்பத்தில் வந்து அம்மாவுடைய அரசு எடப்பாடி அனுமதி தந்தார்கள் பல்வேறு உதவிகள்லாம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆரம்பிக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப காலமாக நாங்கள் வரும்போதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நின்று அப்படியே நின்று போயிருந்தது அதை பார்க்கும்போது சந்த ரொம்ப சங்கடமாக இருந்தது இன்றைக்கி முழுமையாக திரும்பவும் எடுத்து நல்லா நல்ல எல்லாம் முடிச்சிருக்காங்க இன்றைக்கி இதுக்கு உதவியாக நிறைய பெரியவங்க இருந்திருக்காங்க கட்சி வேறுபாடின்றி ஜாதி சமுதாய வேறுபாடின்றி அரசியல் வேறுபாடு எல்லாம்